அதிகாலை அவைக்கு நேரம் ஆயிற்று. யார் என்ன?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாய் மன்னவர், வாய் மன்னவர், வாய் மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்.
விளங்காதவன் அவைக்கு வரும்போது அந்த அழுதுகிட்டு வர. ஏய், உனக்கு என்னாச்சு?
எனக்கு எதுவும் ஆகலைங்க.
ஏன் அழுவுற?
என் பொண்டாட்டி தான் எதுவும் ஆக மாட்டேங்குது.
இவன் வாரி போய் வெயில்ல போடலடா.
வெயில போட்டா நல்லா காயுங்க.
மொண்டாட்டி ஒண்ணு வரல, அவ இல்லடா, நீ எப்படியா குடும்பம் பண்ணுவ?
தப்பா நினைக்காதீங்க. எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சுங்க. 10 வருஷம் ஆச்சு.
சரி, 10 வருஷம் ஆகி போச்சுன்னா இப்போ
இது வரைக்கும் பொண்டாட்டி வயிற்றுல ஒரு புழுவா பூச்சி கூட வரலங்க.
அது எப்படியா புழு பூச்சி வரும்?
நானும் எவ்வளவு முயற்சி பண்றீங்க, வேலைக்கு ஆகலைங்க.
ஏய், ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு இயல்பு இருக்கு.
அவன் சண்டை போடுறான். மூணாவது வீட்டு நாலாவது வீட்டுக்காரன் சண்டை போடுறான். என்னடா பண்ற கம்நாட்டி 10 வருஷம் ஆச்சு, என்னடா பண்ற, வண்டி ஒழுங்கா ஓட்டுறியா இல்லையாடான்னு கேட்கறான்னு. என்னடான்னு கேட்டா, டே வீட்டு வந்து பாடுறான், நான் ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சுக்கிறேன் புதுசான்றான்.
அவன் திறமை.
ஆமா எனக்கு வச்சுக்கிறாங்களா இல்லைன்றான்.
சரி
நான் என்ன பண்ணுவேன்?
சரி
நானும் எவ்வளவுதான் பண்றேன், ஒன்றும் வேலைக்கு ஆகல.
சரி, பிறகு என்னாச்சு?
ஆத்திரம் வந்துச்சு. வாடா கோயில் இடிச்சு கடாச்சுறேன், அப்போ ஒரு குழந்தை கிடையாது.
விளங்காது,
குழந்தை துட்டு கடார, அப்போ ஒரு குழந்தை கிடையாது.
விளங்காத.
நான் திருடாத உண்டியா கிடையாது, அப்போ ஒரு குழந்தை கிடையாது.
திருடினா பிள்ளை பிறக்குமா? கோயில் இடிச்சா பிள்ளை பிறக்குமா? குளத்தை வெட்டினா
இல்லைங்க, சில பேர் உண்டியில துட்டு போடுறான், குழந்தை பிறக்கல. நான் சரி திருடியாவது பார்க்கலாம், அப்படியாவது குழந்தை பிறக்குதான்னு பார்க்க, அப்போ ஒரு குழந்தை பிறக்கல. என்னடா பண்ணுன்னு சொல்லிட்டு திண்ணை மேலே உட்காந்து ஐது நடக்கிறேன். உடனே எங்க ஆயா வந்துச்சு, ஏன்டா பையா ஐதுங்கிறேன். ஐயா கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லையா ஆயான்னு.
அப்படியா?
ஆடா பாய் அதுக்கு ஐதுங்கிறா, நீ பாய் மச்சாடான்னு கேட்டாங்க.
வயதானவங்க பாய் மறிக்கிறது. அதுல பாய் மறிக்கிறது.
யாருக்கு தெரியும் பாய் மெரிச்சாடானாங்க. நான் இது வரையும் பாய் மெரிக்கல, பார்த்து தூங்கிட்டாங்க. என்ன ஆயான்னு கேட்டேன். டேய் நான் சொல்ற மாதிரி செய், 48 நாளைக்கு விடாத பாய் மெரி குழந்தை உண்டாவனா என்ன வந்து கேட்கறா போடான்னாங்க.
எப்படி? 48 நாளைக்கு
ஆமா சரி ஆயா சொல்லிட்டாங்களே அப்படின்னு நேரா பஸ் ஸ்டாண்டு போனேன்.
பஸ் ஸ்டாண்ட்ல
48 பாயை சுத்திட்டு வந்துட்டேன்.
40.
பாரா அன்னாடிக்கு ஒரு பாய் பிச்சு போட்டு இருக்கு, பாலை குடிச்சு இருக்கு. என் பொண்டாட்டி அந்த பக்கம், நான் இந்த பக்கம். மெரி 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 மெரி.
மாரி மாரி மெரிப்போம்.
பாயதான் மெரிக்கிறீங்க.
நைட்டு ஃபுல்லா போட சொல்ல நல்லா இருக்கும். போயிட்டு வந்து அந்த பாயோட சொல்ல பத்தமா இருக்கா, நூல் நூலா நூல் நூலா நூல் நூலா போயிடுது.
நாறு வேற கோரை வேற, தனித்தனியாக தான் போகும்.
இப்படியே பாய் மச்சினா வந்தேன். 45 நாள் பாய் மச்சிட்டேன்.
வச்சுட்டியா?
சாமாத்தியமா தூங்கலாம் ரெண்டு பேரும் தூக்கமே கிடையாது.
எப்படி வரும்? இல்ல
48 பாய் மச்சு, 45 பாய் மச்சிட்டோம். இன்னும் 3 பாய்க்குது மெரிக்கலான்னு நினைச்சிருந்தேன்.
என்னாச்சு?
காலையில தந்தி வந்து சென்னையில இருந்து என் மச்சான் சீரியஸா இருக்கிறானா, ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சுக்கிறான்.
எங்கிருந்து என்னன்னு வருது?
அமெரிக்கால இருந்து 4 டாக்டர் வந்து பாத்துக்கிறாங்க.
அமெரிக்காவில்.
வாடா போய் என்ன பண்ணுவேன், கையும் இல்லை காலும் இல்லை.
அடப்பாவிங்க. சரி, எப்படி ஓடும்?
சரி இங்க என் பொண்டாட்டி பாய் மெரிக்கணும், அங்க மச்சானை போய் பார்க்கணும்.
மெரிக்கணும், மச்சான பார்க்கணும்.
சரி பரவாயில்ல, நமக்கு எப்போ வேணாலும் உதவி செய்வேன், எதிர்விட்டு நாராயணசாமி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணசாமி வாரான்னு நான் வாயின்னு கேட்டான்.
எதிர் வீட்டுக்காரன்
இல்லடா நான் அர்ஜென்டா மெட்ராஸ் போறேன், இங்க பாய் மெரிக்கணும், அதனால 3 நாள் பாய் நீ மெரிச்சிட்டு நான் போய் மச்சானை பார்த்துட்டு வந்துடுறேன்.
மெட்ராஸுக்கு போறேன். அடே நீ மாதிரி மச்சான பார்த்து வரேன்.
சரி மெச்சிடுறேன் மாமா, அதுக்கு நான் கிடைக்குது மாமா அப்படின்னா.
ஏண்டா கருமுத்தனை விட கூலி கேட்பானா?
மெச்சிடுறேன்னா அவன் சாமர்த்தியமா சொன்னான். சரி முயிக்கிறான் அப்படி இப்படி, என்னடா பையன் மெரிக்கிறேன்னு சொல்லிட்டு முயிக்கிறேன்னு கேட்டேன்.
அடே அப்படிதான் குடிக்கிறதுக்கு அது இருந்தா தான் பாய் மறிக்க முடியும்.
சரக்கு மாமா சரக்கு மாமான்னா. சரி பரவாயில்ல, 2 குவார்டர் வாங்கி கொடுத்துட்டு நேராக பஸ் ஏறினேன்.
சண்டைக்கு போயிட்டியா?
நேராக போய் இறங்கினங்க. இறங்கி பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியே வந்தா என் மச்சான் வாரா பிச்சு மேலே உக்காந்துங்கிறான்.
என்னடா சொல்ற?
என்னடா கம்யூனிட்டி சீரியஸ் ஆகிறேன்னு சொன்னாங்க, உக்காருங்கிற குத்து கலாட்டா. டேய் ஏன்டா ஆஸ்பத்திரியில பத்து இல்ல?
யாரை பார்த்து என்னடா கம்மியா?
ஐயோ ஒண்ணு இல்லைங்க, என் மச்சான் கேட்டுங்கிறான், நீ தானே கதை கேட்டுங்கிறான்.
ஓ மச்சான், நீ சொல்ல என்ன சொல்ல? ஓ அங்க வரையா?
இல்ல நான் இங்க தான் வரேன் உக்காரு கேட்ட பாரு.
சரி சரி சொல்லு.
அதுக்கு அவன் சொல்றான், மாமா ரொம்ப நாளா வேலையே கிடையாது, சரக்கு அடிக்கணும் துட்டு கிடையாது, அதுக்கு தான் உனக்கு தந்தி அடிச்ச மாமா.
துட்டு இல்லை,
ஆடா பாய், நான் என்ன வேலை இருந்தேன் இப்படி முக்கூட்டியா விட்டு. சரி பரவாயில்ல வந்துட்டான் வாடா ஏறான்னு சொல்லிட்டு இந்த 2 பேர் பாண்டிச்சேரி போயிட்டோம்.
அங்க போயிட்டியா?
போயிட்டேன், இட்டு போயிட்டேன். இட்டு போயிட்டு 2 நாள் டேரா போட்டு சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, ஐயோ லோக்கல் சரக்குங்க நீங்கள் வேறு.
போட்டு தமிழ்நாடு சார் கொடுக்க மாட்டீங்களா?
அதனால அங்கே போய் சாப்பிட்டு நேராக வந்து அவனை மெட்ராஸில் இறங்கிட்டு என் வீட்டாண்ட வரேன்.
பெரிய ஆளுங்க நீங்க. இறங்கிட்டு என்னாச்சு?
என் வீட்டாண்ட வந்தா நாராயணசாமி பாய் மேய்ச்சி கடாச்சுக்கிறான். வீட்டு உள்ள போனேன், என் பொண்டாட்டி என்ன காரி முயிரா, சீ நீங்களாம் ஒரு ஆம்பளையாடா, என்னடா பாய் மேய்ச்ச, 45 நாள் பாய் மேய்ச்ச, என்னத்துக்கு லாகி பாய் கீஞ்சி தாண்டா லாகி.
ஏன் நீ ஒரு நக்கல், நீ ஒரு ஆம்பளையா எடுத்த வர்ற ஒரு லாக்கி லாக்கி.
ஆனா எதிர்விட்டு நாராயணசாமி வச்சான் பார் பாய், ஐயோ இன்னும் மெரிப்பானான்னு. பரவாயில்ல சூப்பராக வச்சுக்கிறான் போல, சரக்கு நல்லா வேலை செய்ய சொல்லிட்டு கூப்பிட்டு இன்னொரு குவார்டர் வாங்கி கொடுத்துட்டேன்.
சரி
சாப்பிட்டான். ஐயா 1 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, வாந்தி எடுத்துட்டான், லோடு வந்துச்சு.
சரி ஆச்சு. பரவாயில்ல, வலுவா மனுஷன்.
8 மாசம், 9 மாசம், 10 மாசம் குழந்தை பிறக்க போகுது. குழந்தை பிறந்துச்சு, அருமையான குழந்தை, ஆண் குழந்தை.
பாத்தியா
சரி, குழந்தை பிறந்துச்சு, பிறந்த நேரம் நல்லா இருக்குதா கெட்டு போயிருக்குதா பார்க்கலாம்.
இருக்கா அப்படின்னு ஜாதகத்தை பஞ்சாங்கத்தை புரட்டி பாரு.
நேரம் ஜோசிக்கிட்டு போனேன். அவர் போனா தூக்கினார். பஞ்சாங்க தள்ளி தள்ளி பார்க்கறேன், கிடையாது, தள்ளி தள்ளி பார்க்கறேன்.
சரி விடு.
பார்த்து சொன்னாரு, பையா உங்களுக்கெல்லாம் நேரம் நல்லா தங்குது, குழந்தைங்க நேரம் சரி கிடையாது.
என்னன்னு இருக்கு. குழந்தை நேரம் சரி
என்னான்னு கேட்டேன். அந்த குழந்தை யாரை வாய் தந்து கூப்பிட்டோ அவங்க செத்துருவாங்க.
கூப்பிடுதோ. ஐயோ அடப்படுவாய்.
என்ன பண்ணுவேன்? வழி கிடையாது. நானும் என் பொண்டாட்டியா குழந்தைகிட்ட போனதே கிடையாது.
குழந்தை பிறந்த பழம் இல்லை.
ரூம் தூக்கி போட்டு பால் பூட்டி வச்சு ஜன்னலை விடுறது, அதே சாப்பிட்டு தூங்கி நடக்கணும்.
ஓட்டு
இப்படியா இருந்துங்க. ஏரி வேலை வந்துச்சு.
ஏறி வேலை
நானும் என் பொண்டாட்டி ஏரி வேலை வேலைக்கு போட்டோம். எங்க அம்மாக்காரி எங்க வந்து வந்துக்கிறான் என்ன பார்க்கலான்னு வந்து கதவு தந்தா பாரு, இது ஆயாச்சு.
என்னாச்சு? ஆயா ஐயோ அவங்க பேர் சொல்லாத.
எங்க அம்மா சேர்த்துட்டான். என்ன பண்றது? உடனே தந்தி வந்து ஏரி வேலைக்கு, ஏய் உங்க அம்மா செத்துட்டாங்கன்னு அங்கிருந்து ஓடியாந்தோம். ஓடியாந்து பாவம் செத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு தூக்கி பச்சிட்டு வந்துங்கிறான். எங்க அப்பங்காரன் ஓடியாரான் மிலிட்டரியில இருந்து.
அடடே அப்படின்னு
பொண்டாட்டி செத்து போச்சாரு. வந்த கம்யூனிட்டி நேரம் சுடுகாடு வர வந்தானே வீட்டாடு போய் ஜன்னல்ல பார்த்தான் பாரு, தாத்தாச்சு. அவன் இங்கே போட்டான்.
அவளும் போய் சேர்ந்தான்.
அவனை தூக்கி போய் பொச்சிட்டு வந்துட்டு, ஏம்மா நீ ஜன்னல் பக்கம் போகாத, அது கூப்பிட்டாலும் கூப்பிட்டுரும், நீ சத்தாலும் செத்துருவேன், நான் போய் கேணி காட்டி தண்ணி பாய்ச்சி வந்தேன்னு சொல்லிட்டு கேணி காட்டு போயிட்டு இவன் சும்மா இருக்கக்கூடாதா, கேணி தண்ணி எடுத்து தோட்ட பக்கம் போனா பாரு, இது எட்டி பார்த்துக்குது.
போகாதே அப்படின்னு அடடே அடப்பாவி அம்மாளுச்சு அம்மாளும் போய் சேர்ந்தான்.
அம்மா அஞ்சு பாரு, கேணி தண்ணியோட போயிட்டான். அவளும் போயிட்டான். அங்கிருந்து ஓடி அந்த அவளை தூக்கி பொச்சிட்டு வீட்டு பக்கமே 3 நாள் போல, 4வது நாள் போனங்க.
வச்சுட்டு போல
நேற்று தான் போய் பார்த்து மாட்டுக்கு தண்ணி காட்டுன்னு இந்த கம்யூனிட்டி பத்தி அங்கிருந்தா பார்த்துட்டு பார்த்துட்டு அப்பா அஞ்சு பாரு.
நிக்கிறியாடா நீ சாவலையாடா?
நான் சாவல, எதிர் நாராயணசாமி சேர்த்து அவன் தான் பாய்
ஏண்டா ஏண்டா எதிரி வீட்டுக்கார பாய் வைக்கணும் வந்து
3 நாள் பாய் வச்சு வச்சுருக்கிறான்.
எத்த மாறா ஜென்மத்திலே
அவன் கத்தான் யோசனை பண்ண அந்த நாராயணசாமி என் உயிரை காப்பாத்திக்கிறான். அந்த குழந்தை எனக்கு பிறந்ததா நான் தான் சேர்த்துருக்கணும். ஆனால் என் புண்ணியத்தை அவன் வாங்கி போட்டான். பரவாயில்ல விடுங்க, நல்லதை பண்ணிட்டு செத்தான்.
நல்லது அவன் பண்ண, நீ நல்லதை பண்ணி.
நீ வேற சாப்பிட்டு பார்த்தா ஏன் பார்த்தா அதான் கனவு.
கனவா வந்தவன் யாரு?
அந்த கனவு நாராயணசாமி வந்து யார் தெரியுமா? அது நீ தான்.
கட்டுக்கதை சரி, தாய் என்பே மணி மேகலை என்ற ஒரு வெண்ணி விழுங்கி அண்ணவளின் ஒரு செல்வத்தை பெற்றார்.
சொல்லிவிட்ட விட்டு தள்ளு. Yes of course. ஓ ஓகே பரவாயில்ல.
தன் குழந்தை பெற்ற தாய் என்று பெற்றார்.
போடுமாங்க போட்டுமா. பொண்டாட்டியே நமக்கு வேணா, பொண்டாட்டி வேணா. அவன் தாலி கட்டி பாயுதுங்கிறான். ஏன்டா தாலி கட்டுன்னு பாயுதுங்கிறான். வேதனை பட்டுங்கிறான், சொல்ல முடியல வெளியில. சில பேர் டீ கல்ல உக்காந்து கிடப்பான், சில பேர் ஒயின் ஷாப்ல பத்துங்க கிடப்பான், சில பேர் இதான் சாகு சாகு மலை மால் போட்டு ஓடி போறான். ஏன் போறான்? வீட்டுக்கு போனா அவங்க பருப்பு இல்லை, புளி இல்லை, மிளகா இல்லை, வெங்காயம் எல்லாம் நான் தான் வாங்கி பண்ணுவான்.
ஏய், சம்பாதிப்பது அதுக்கு அதுக்குதானே.
அப்புறம் ஏரி வேலை என்ன தூக்கி வச்சுக்கிறாங்க?
ஏன்
ஆம்பளைங்க ஃப்ரீயா கொடுத்தா ஏரி வேலை வந்து இருக்குது. அண்டர்ஸ்டாண்டிங்?
ஏய், இன்னும் 6 வார புடவை அப்படியே நிற்குது.
ஏங்க எலெக்ஷன் வந்து ரொம்ப போட போறான்.
போடுவான் போடுவான் வாங்கி. சரி, எனது மனைவி இருந்த போது அக்குழந்தையை பெயர் சுட்டி வளர்த்திருந்தார்.
போட்ட கட்டி என்ன சொல்றாங்களோ? ஏய் ஆமாங்க.
எனது மகளோ வேல்விழியும் இப்போது கண்ணை பருவத்து விட்டு மங்கை பருவம் உனக்கு ஏற்ற மரண வாக்கு கொடுக்கிறார்.
ஏய் அப்படியா அப்படியா? ஏய் நான் இட்டு வரேங்க.
அந்த விதத்தில் விளையாட சென்றிருக்கிறார்.
போங்க போங்க. பொண்ணு
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேல்விழி என்ற பெயரோடு சீரத்துடன் வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டுமே. அப்பா
இலவசமா வருகிறார், இலவசமா வருகிறார், இலவசமா வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், இலவசமா வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், ஏறுகிறார், ஏறுகிறார், மாலை எடுக்கிறார், எடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார், போகிறார், போகிறார்.
அப்பா, பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர்
வாசம் என்னும் ஓர் வழி வந்த வாசமலர் கூட்டம் ஆடும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பெருந்தோட்டம்.
வாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் தோட்டம் ஆடும் அழகை அமர்ந்தலை தானே வாழ்க்கை பூந்தோட்டம். தமிழும் ஓர் வழி பாட வேண்டும்
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியம் என்று
கை விட்டு கை.
நினைவுகள் எந்த நாளும் நானா மறவே உன்னை நானா மறவே.
வீடு என்னும் கோவில் வைத்து வெள்ளி தீபங்களே நல்ல குடமும் ஒளிமயமாக
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தனி தந்தை.
எதையுமே
நானா மறவே உம்மை நானா மறவே.
அப்பா, உங்கள் ஆசை மகன் அன்பு மகன் வேள்வி வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி
அப்பா
ஆ
வெள்ளி கிண்ண தமதடுத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உளமாற
அப்பா அப்படியே ஆகட்டப்பா. அப்பா என்ன எதுக்காக அழைச்சீங்க?
ஆமா, வெளிநாடு போய் பட்டு மாதிரி வச்சா வெளிநாடா போச்சு வந்தா.
ஆமா, வெளிநாடு தான் போயிட்டு வந்தேன்.
ஆமா, என்ன வெயில் உப்பு இல்லையா? என்னம்மா குழந்தை வாங்கி வந்துட்டியா?
சனி முடிச்சவனே, எனக்கு இன்னமும் கல்யாணம் ஆகல, அதுக்குள்ள எப்படி குழந்தை வந்துடும்?
கல்யாணம் ஆகாத குழந்தை வாங்கிக்கினியா?
ஏய்
காலம் மாறி போச்சுமா, காலம் மாறி போச்சு.
அட பாவி,
நிலத்தை பட்டா பண்றதுக்கு முன்னே சேர் ஓட்டி கடாச்சுறாங்களே.
ஏய் கழுத்துல தாலி இல்லாத வயித்துல நான் புள்ளிய வாங்கி பண்ணா இந்நாட்டு மக்கள்லாம் இளவரசியே இந்த நிலைமைனா நம்மளாம் எப்படி எனக்கு காரி துப்புவாங்க பொண்ணு போகணும் பின்னால.
ஆ ஆமா ஆமா, பின்னாடி துப்பாட்டாங்க, முன்னாடியே துப்பாங்க. இது போல வாங்கின்னு வந்தாக்கா. ஆனா ஒண்ணு உனக்கு ஆம்பளை வாங்கி தான்.
ஏய் இதெல்லாம் எப்படி தெரியும்?
ஆமா, கூசாக்குது, சப்பியா இருக்கும்.
அப்ப பொம்பளை குழந்தை இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும், எங்க ஆயா பிசுத்து என்னை கூட்டு போய்க்குது.
யாருன்னா லேடிஸ் குழந்தை பார்த்தா ஜென்ஸ் போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்னை கூட்டு போவோம். நான் தான் இசு போட்டு நடப்பேன்.
என்னடா தெய்வம் மாதிரியா இஸ்து ஆடு மாடு இஸ்து போறாங்க.
நாங்களா தெய்வம் மாரி. வழி தெரியாது, வழி தெரியாது.
ஏய் என்ன மேல தொட்டுல பாத்து?
என்ன கை பேசுற?
ஓ, உன்னை வச்சிருந்துதான் நான் தான் சின்ன வயசுல தூக்கி.
ஏய் குழந்தைல குழந்தையில இருந்து தூக்கி வச்சிருந்தேன்னு சொல்றேன்.
ஆ இப்போ ஆமா,
நான் பார்த்து கல்யாணமான வயிற்றுல புள்ளைய வாங்கி வந்து சொல்றேன் தகுமா?
யாருக்கு தெரியும்? அப்பனே ஏமாத்துறீங்க, என்னை ஏமாத்த மாட்டீங்களா?
டேய், என்ன சொல்ற நீ?
ஆட தமிழுங்க, ஆட நீங்க வேற.
என் பொண்ணாவது அது நெருப்புடா.
எல்லாம் அப்பன் காரணத்து வாங்க சொல்றான். என் பொண்ணு பண்ணாது, என் பொண்ணு பண்ணாதுன்னு இசுமான பிறகு தான் நம்புறான் அவன்.
டேய்
ஏய் நான் அந்த மாதிரிலாம் போக மாட்டேன்.
ஆ ஆ, எல்லாரும் வளர்க்குறது நல்லா தான் வளர்க்குறாங்க.
என்னுடைய வளர்ப்பு நல்ல வளர்ப்பு. என்னுடைய தந்தை அந்த மாதிரி வளர்த்திருக்கிறாரு.
அதுங்க போய் போய் போதுங்க, யாரும் என்ன பண்றது?
அப்பா அம்மா ஒழுங்கா இருந்தாங்க, பெத்த பொண்ணு ஒழுங்கா தான் இருக்கும்.
ஆ, அவங்க இசுனா தான் இவங்க இசு மாட்டாங்களா?
ஆமா, எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு.
போமா அப்பால. ஆ, என்னன்னு அதெல்லாம் அவங்க சும்மா சொல்லி விட்டாங்க. சரி பரவாயில்ல, வெளிநாடு போய் பட்டு பட்டு மச்சான்.
கையை தொடாதான் பேசாதீன்னு ஒரு பொம்பளை.
என்ன தொட்டதா காந்த மாதிரி இருக்குது.
டேய்
சரி பரவாயில்ல, வெளிநாடு போய் பட்டு பட்டு படிச்சேன்.
ஆமா,
சரி அப்பா என்னதோ கூப்பிட்டாரு உன்னை, அதுதான் தெரியல.
எதுக்கு
ஏங்க
அம்மா, உன்னை எதற்காக தெரியுமா?
எதுக்காக
உனக்கு மரண பார்த்து மாமனித்து இந்த மனைவியை தொட்டு விட்டால் பெற்ற தந்தை கடமை தீர்ந்து விடும்.
பண்ணிமா?
அப்பா என்ன வயதாயிடுச்சு, எனக்கு போய் திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது. அந்த 21 வயதுல திருமணத்தை முடித்து இல்லறத்தை இன்புற்றால் தான் நாளை
ஆ
அப்படியா அப்பா? உங்களுடைய ஆசை பிரகாரம் திருமணம் நான் செஞ்சுக்கிறேனாக்கா, நான் திருமணம் செஞ்சுக்க நான் என்னுடைய கணவர் வீட்டுக்கு போனா உங்களை யாருப்பா பாத்துக்க போறாங்க வயதான நேரத்துல?
ஆண்டவன் பார்த்துக்குவாம்மா.
என்னப்பா ஆண்டவன் பாத்துன்னு சொல்றேன்.
ஏங்க ஏங்க பொண்ணுங்களை வற்புறுத்தாதீங்க. அது எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் மடமாறி விடுங்க. இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் ஏறி ஓட்டு போடுவான்.
ஏய்
டேய் போடா, என் பொண்ணு நான் கிழிச்சா கோட்டையே தாண்ட மாட்டேன்.
இப்பெல்லாம் தாண்டாதுங்க, எதிர் வச்சு போயிடும்.
அப்பா, முதல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி தேடிட்டு பிறகு நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்ப்பா.
சரி நீ போமா, நான் சொல்றேன் அப்புறம் நீ போ.
அப்படி என்றால் உன் இரு புத்திற்கு தலையா இருக்க மாட்டேன்.
சரிங்கப்பா.
மா நீ போமா, நான் அப்பா சொல்றேன் போமா.
போய்விடு போ.
போமா சொல்றேன் போறேன். ஐயோ யாரா
<laughs>
அப்படியே ஓடி காலி ஆயிடுச்சு, நின்றுட்டு இருக்குது.
வணக்கம்.
வணக்கம், நமஸ்கார், நமஸ்கார்.
நல்லது ஐயா, என் நாடு முல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரன்.
ஆரடி உலைநாடா அவ தெரியாத குடிச்சாடா இருக்கியா? ஏன் வந்தா?
உனக்கு ஓலை
எனக்கா ஓலையா?
ஆமா, 2000 ரூபாய்.
ஏய் 1000 ரூபாய் எவ்வளோடா? 2000 ரூபாவா? வெட்டுக்கூலி, வட்டி சத்தா, கட்டட கூலி, நார் சத்தா போடாமலா.
அதுல அடக்கம், அதுல அடக்கம், அதுல அடக்கம், அதுல அடக்கம்.
அவன் 1008 வேலை சொல்றான், எல்லாம் அதுல இருக்குமா. நீ என்ன ஓலை சொல்லுங்க?
நீ எந்த ஓலை காட்டீங்க?
டேய், நீ என்ன ஓலை சொல்லுங்க?
நீ படம் ஓலை வச்சுக்கிறியா?
ஆமா சூப்பரா எல்லாம் சூப்பரா பேசுறாண்டி.
அதுல உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
இதை சொல்றதுக்கு அப்படி அப்படி பேசிக்கிறான்.
ஆமாங்க,
சூப்பரா. என்ன வந்துக்குதோ?
பாருங்க, நல்லா பாருங்க, படிச்சு பாருங்க. வெறி படிப்பு.
சி சி எல்லாம் எவன்டா படிப்பான்? I'm only ஆங்கிலம், நோ தமிழ்.
தமிழ் படிக்க மாட்டீங்களா?
I no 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 no, I'm only ஆங்கிலம்.
தமிழுக்கே தத்து புத்தி, இதுல வேற ஆங்கிலத்தை போட்டியா நீ? அறிவு கெட்டவன். தமிழை கொடுத்து வச்சிருக்க என்ன சொல்லணும்டா? நாட்டு மன்னன்
ஏங்க காக்கு முன்னாடி என்ன வரும்? காக்கு முன்னாடி கா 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 காக்கு முன்னாடி என்ன வரும்?
முன்னாடி காக்கு முன்னாடி ஆக்கு வரும்.
கரையா சோறு வரும். ஆமா ஆமா படிக்காத.
ஆமா, முல்லை நாட்டு மன்னன் மோகன்ராஜ் வரைபடை ஆளுநர் மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் நீங்கள் 3 ஆண்டு காலமும் எனக்கு கப்பப்பணம் செலுத்த காரணம். பணம் செலுத்தவில்லை என்றால் போர். என்ன ஆணவம்!
போறா உக்கால விடக்கூடாது அவனை.
ஐயா, கொடியவனாகவே அவன் பேரரசு என்பதால் அவன் சிற்றரசு என்பதற்காக.
வாடி தூக்கிடணும். தூக்கிட்டாவன.
ஐயா, தூதுவளை ஒன்றும் செய்யவில்லை. உங்களுக்கு நான் பணம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் போர் முரத்தை பெற்றுக் கொடுத்து எடுத்து செல்வேன்.
ஐயா அப்படிங்களா?
போட்டா மன்னர்கிட்ட சொல்றான், போர் மணல வாங்கிட்டு சொல்றான். ஏதோ தூதுனா வந்துட்டேன். எப்பவுமே எதிரிங்களா நாங்க அப்படியே அடங்க மாட்டோம்.
அப்படிங்களா?
உள்ள போய் சாப்பிட்டு போ. தண்ணி சோறு இருக்குது.
பசிக்குது.
ஏ எங்கடா உனக்கு பசி? போடா போடா. ஏ இட்லி சாப்பிட்டியா? எங்க பாத்தியா?
என்ன ஆள வந்த மோகன்ராஜுக்கு நம்ம நாட்டே படையெடுக்க சென்றிருக்கிறார்.
ஆமாங்க, இனிமே சும்மா விடக்கூடாது.
விடலாமா? நம்ம நாட்டு தளபதிக்கு ஆள வந்தான்.
ஆமா,
அவன் முப்படை தளபதியாக பெயர் கொடுத்திருக்கிறான்.
ஏ நான் போயிட்டு வரேங்க.
இதுவரை என்ன செய்து வந்தான்?
வாங்க வாங்க வாங்க. தளபதியா வருகிறான், தளபதியா வருகிறான், வந்து கொண்டிருக்கிறான். வந்து
அண்ணா, விண்ணும் மண்ணும் போற்றும் மாமன்னர் அவர்கள் இறை வகுத்து முறை வகுத்து மறை தெரிந்து வாழ்வதே வாழ்க்கை என்றார் திருவள்ளுவர். அதற்கு ஏற்றார் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் என்ற குரலுக்கு ஏற்றார் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் இமையோடு காத்து மாமன்னர்களே முப்படை தளபதி ஆள வந்தான் தலைவன்.
உன் வணக்கம்.
யாருக்கு வணக்கம்? முப்படை தளபதி என்ற பெயரெடுத்தாய் மாற்றான் படையெடுத்து போர்முறைத்து கூட்டம் உரைத்திருக்கிறார். இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
என்ன உரைக்கிறீர்கள் மாமன்னர் அவர்களே?
முல்லை நாட்டு மோகன் ராஜா கப்பமனம் செலுத்தவில்லை என்பதற்காக நமது நாட்டை படையெடுக்க வேண்டும் உரைத்திருக்கிறார். நீ இதுவரை படை தளபதி என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
சரியால் இப்போது நான் என்ன செய்ய வேண்டாம்?
இப்போது நானே புறப்படுகிறேன். அந்த கொடியவனை கொன்றவன் உதிரத்தை
மன்னா! நிறுத்துங்கள். முப்படை தளபதி ஆளவந்தான் இருக்கு வரை மாற்றானை நானே வண்டியை செய்கிறேன். இப்போதே புறப்படுகிறேன். முல்லை நாட்டு மன்னனை போர் முனையில் சந்திக்கிறேன். வெற்றியுடன் சென்று வருகிறேன்.
இந்த முறையாவது வெற்றி ஓடுவான்.
ஆகட்டும், சென்று வருகிறேன்.
வெற்றியோடு சென்று
அவரு போருக்கு கிளம்பிட்டாரு, படைகளை ரெடி பண்ண. நாட்டுல யார் பார்த்துக்கிட்டு?
நமது கோட்டைக்கார நாகப்பன் இருந்தான்.
ஆமா
அவன் விதியின் விளையாட்டால் மரணமடைந்து விட்டான்.
ஆமா ஆமாங்க.
அவன் மகனோ சின்னம் சிறு குழந்தையால் கதிரவன் ஒருவன் இருக்கிறான். அவன் எத்தனையோ முறை வேலை கேட்டான்.
ஆமாங்க.
இதுவரை அவனுக்கு வேலையை கொடுக்கவில்லை.
சாரி.
அவன் பருவமடைந்து விட்டான். நமக்கு பணம் தேவை என்று சொன்னால் கதிரவனை சீக்கிரம்
அவனை நான் வரேன், வாங்க.
பூச்சி உங்க பெருமூச்சி அத்தி பூத்த மாயம் போல, அத்தி பூத்த மாயம் போல உங்க நினைப்பாச்சி, ஏ அத்தி பூத்த மாயம் போல உங்க நினைப்பாச்சி, ஏ மாம கரஞ்சோதி ரெண்டு மாமா பட்டி ஜோடி, மாம கரஞ்சோதி ரெண்டு மாமா பட்டி ஜோடி, ஓ விரலுக்குள்ள நானும் ஒரு விரல் கேட்க. வணக்கம். கற்க கசதன கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற வள்ளுவரின் வார்த்தைக்கிணங்க நானும் முன்னாள் கோட்டை காவலனுக்கு மகளாக பிறந்து மலர்கொடி என்ற பேருடைய ஆதரவு குறைமில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆமா, எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன், எனக்காக வழிமேல வழிவிட்டு காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக புறப்பட்டு என் அண்ணனை சந்திக்க வேண்டும் அல்லவா?
கோவில் இல்லை என் தெய்வம்.
இல்லையே நானும் இல்லை. நீ வந்ததால் வானில் பூ வந்தது, அன்பு பூ வந்தது, பொன் வந்தது.
உன்னை கண்டு
பொன்னை கண்டேன், அதில் உன்னை கண்டேன்.
உன்னை கண்டேன், அதில் உன்னை கண்டேன், நான் உன்னை கண்டேன், அவன் வந்தேன், நான் கொண்டதும்
தான் வந்தது, தவம் தான் வந்தது.
கண்ணான கண்ணேடி தங்கா, சின்னஞ்சிறு வயதில் இருக்கும் போதே நம்ம பெற்றெடுத்த தந்தை இழந்து விட்டார்.
அண்ணா. ஆமா அண்ணா,
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நம் இருவரை வளர்த்து வருவது யார்?
நம்மளுடைய தாய் அண்ணா.
தாய் அல்லவா?
ஆமா, பார்க்க வேண்டும்.
அம்மாவை பார்க்க வேண்டும் அல்லவா? நமக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள்.
ஆமா.
புறப்பட்டு
வணக்கம். நானும் இந்த மணிவீர நாட்டிலே கோட்டை காவலன் நாகப்படுக்கும் மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ இரண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. என்னுடைய மகன் பேரு கதிரவன், மகள் பேர் மலர்கொடி. என்னுடைய குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போதே என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். அதனால் எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைங்களை ஆளாக்கிட்டேன். அன்னை தினமும் என் கணவர் சமாதிக்கு சென்று ஆராதனை செய்வது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன்.